kaalnadai தோழர்களே, இன்று உங்கள் A K ஒரு விழிப்புணர்வு தொகுப்போடு வந்திருக்கிறேன். நமக்கு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி பார்க்கக்கூடிய காணக்கூடிய ஒரு காட்டு விலங்குனா அது யானை தான். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க. இந்த யானையை பற்றி சில விழிப்புணர்வு தொகுப்பாக இந்த காணொலியை உங்களுக்கு முன்னால் கொண்டாந்திருக்கிறேன். யானைகள் எத்தனை வயதில் குட்டி போட துவங்கும் என்பது தெரியுமா உங்களுக்கு? இப்போ பதிமூணு வருஷம் ஆகணும். பதிமூணுலேருந்து பதினாலு வருஷம் ஆனால் தான் அது பருவத்திற்கு வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா யானைகள் எத்தனை வயது வரை குட்டி போடும், அதான் அடுத்த கேள்வி. இந்த யானை நம்ம வீட்டில் வளர்க்குறோம், இல்லை அந்த யானையை பார்த்தோம்னா அந்த யானை வந்து எத்தனை வயது வரையும் அந்த குட்டி ஈனும் அப்படின்னா ஐம்பது வரை தான். யானையின் வயதை எப்படி கணக்கிடுவாங்க அப்படின்னா விஞ்ஞானிகள் அதனுடைய காது, அதனுடைய நகம், அந்த இரண்டுகளையும் வச்சு தான் கார்பன் திட்ட முறையில் அதனுடைய அதனுடைய வயதை கணிப்பாங்க. அப்புறம் யானை தந்தம் இருக்கு பார்த்துங்க, எல்லாரும் தெரியும். யானை தந்தம் சுமார் எத்தனை கிலோ எடையாக இருக்கும்னு தெரியுமா? பார்க்கத்தான் உங்களுக்கு படத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு ஒரு ரெண்டு மீட்ரு அரை மீட்ரு அளவு தெரியும். ஆனால் அது எழுபத்தி ரெண்டு கிலோ இருக்கும். அந்த யானையினுடைய தந்தம் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தத்தினுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு கிலோ இருக்குமா. யானை தந்தத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, இது யானை வாழ்நாள் இறக்கும் வரை தந்தம் வளர்ந்துக்கிட்டே இருக்குமா அவங்க. அதனாலதான், ஏன்னா அந்த தந்தங்கிறது அதுவும் ஒரு பல்லு தான், முன் பல்லு தான் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா யானைக்கு இல்லாத எது அப்படின்னா மேல் உதடும் மூக்கும் தான் இல்லை. சரி, இந்த மேல் உதடும் மூக்கு இல்லைன்னா என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க? இந்த மேல் உதடும் மூக்கும் எவ்வாறு மாறி அதுதான் துந்தி, அதாவது துதிக்கையா மாறிடுச்சு. அந்த துதிக்கையா மாறினதுனாலதான் நமக்கு வந்து அதுக்கு மேல் உதடும் மூக்கும் இல்லை. சரி, இது பார்த்தீங்க அப்படின்னா யானையின் நாடி துடிப்பு எவ்வளோ இருக்கும்னா நிமிடத்திற்கு இருபத்தெட்டு முதல் நாற்பது வரையும் இருக்குமா நிமிடத்துக்கு அதனுடைய நாடி துடிப்பு. யானையின் ஆயுள் காலம் எத்தனை முறை இந்த க கடவாய் பல்லு இருக்கு பாருங்க முளைக்கும் அப்படின்னா விழுந்து விழுந்து முளைக்கும். ஏன்னா அது மரம் தலைகள் எல்லாத்தையும் அது ஒரு அரவை மில்லு எப்படி அரைக்குமோ அது மாதிரி பயன்படுத்துறதுனால யானை ஆயுட்காலத்தில் எத்தனை முறைகள் வந்து கடவாய் பற்களை வந்து விழுந்து முளைக்கும்னா ஆறு தடவையாம்.
யானையினுடைய ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னா, இது எவ்வளவு நாளைக்கு இது உயிர் வாழும் அப்படின்னா அறுபத்தஞ்சு முதல் எழுபத்தஞ்சு ஆண்டுகள் ஆகுமா வச்சியும் அது உயிர் வாழுமா. அறுபத்தஞ்சுலேருந்து எழுபத்தஞ்சு ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய ஒரு விலங்கு நம்ம யானை. யானையின் து அதாவது துதிக்கை இருக்கு பாருங்க, அதனோட எடையை அளவு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ இருக்குமா. யானையினுடைய துதிக்கை மட்டும் தனியாக அதை வந்து நம்ம ஒரு அளவுகோல் எடுத்து பார்த்தோம்னா நூற்றி முப்பத்தஞ்சு கிலோ இருக்குமா. யானையினுடைய துதிக்கை எவ்வளோ அடி நீளம் இருக்கும் அப்படின்னா அதை டேப் வச்சு அளந்தோம்னா ஆறு அடி இருக்குமா அதனோட நீளம். புதிதாக பிறந்த யானைக்குட்டி எவ்வளவு உயரம் இருக்கும்? ரொம்ப எல்லாருக்கும் டவுட்டு தான். பார்த்துருப்போம் நம்ம வானொலிகளில், அதே மாதிரி தொலைக்காட்சிகளில், அதே மாதிரி யூடியூப் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். அது ஒரு குட்டி பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது அதனோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா மூணு அடி இருக்கும் அது உயரம். அதோட துதிக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடி தான் இருக்கும், ஒரு அடி நீளம் தான் அது இருக்கும். யானை எவ்வளவு வேகத்தில் ஓடும், அதான் அடுத்த கொஸ்டின். எவ்வளவு வேகம் ஓடும் அப்படின்னா மணிக்கு முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்துல போகுமா. சரி, இப்ப யானைக்கு மொத்தம் எத்தனை பற்கள் உள்ளதுன்னு பார்க்கணும். எத்தனை பல்லு அப்படின்னா இருபத்தி நாலு பற்கள் இருக்குமா. இப்ப நமக்கு எத்தனை பல்லு? முப்பத்தி ரெண்டு பல்லு. மாடுகளுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு. யானைக்கு எத்தனை பல்லு அப்படின்னா மொத்தம் இருபத்தி நாலு பற்களாம். சரி, இப்ப இது ஒரு நாளைக்கு இது எவ்வளவு, இந்த யானை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது இரையை தேடி பத்தொன்பது மணி நேரம் வந்து அந்த அந்த காடுகளை சுற்றி தீன தீனியை, அதாவது அதுக்கு தேவையான உணவுகளை தேடி சாப்பிடுதுங்க. அப்படி சாப்பிடுதுன்னா அது எத்தனை கிலோ சாப்பிடுது அப்படின்னா நூத்தொன்பது கிலோவுல இருந்து இருநூறு கிலோ உணவை தேடி சாப்பிடுதான் நம்ம எதுனா யானை. இந்த ஒரு நாளைக்கு இந்த யானை பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு தண்ணீர் குடிக்கும் அப்படின்னா குறைஞ்சது நூத்தொன்பது லிட்டர் தண்ணி குடிக்குமா. போய் பார்த்தீங்க அப்படின்னா தும்பைப்பையில வச்சு நல்லா அப்படி இழுத்துச்சுன்னா அது ஒரு நேரம் வச்சு இப்படி வச்சு இழுக்குதுன்னா ஏழு லிட்டர் இழுக்குமா அந்த தும்பைக்கையில் இழுக்கக்கூடிய அளவு சொல்றாங்க. அப்ப ஒரு நூத்தொன்பது லிட்டர் ஒரு நாளைக்கு எது சா எது குடிக்குமா? நம்ம அழகா வளர்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய கடவுளாக நம்ம மதிக்கக்கூடிய எது யானை தனியா குடிக்குமா. சரி, யானையினுடைய தந்தம் எல்லாரும் பார்த்துருக்கோம். அது என்ன நிறத்துல இருக்கும் அப்படின்னா மஞ்சளும் வெண்மையும் சேர்ந்த நிறத்துல இருக்குமா. இப்ப இதுல இந்த ரெண்டு தந்தம் பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. பாக்குறதுக்கு தான் யானை பக்கத்துல பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு தந்தம், அதாவது தந்தம் பெருசாகவும் ஒன்று சின்னமாகவும் இருக்கும். இது எந்த பக்கம் உள்ளது பெருசா இருக்கும் அப்படின்னா வலது புறத்துல உள்ளது தந்தம் தான் பெருசா இருக்குமா.
சரி, இப்ப இந்த வலதுபுறமா இருக்கக்கூடிய தந்தத்தை வச்சுதான் ஒரு மரத்தை பரட்டுறதுக்கோ ஒரு வெயிட்டை தூக்குறதுக்கோ அடுத்து மற்ற யானைகளோட சண்டையிடுவதற்கோ மற்ற விலங்குகளோட அந்த தன்னை காவந்து கொள்வதற்கோ அந்த வலது கையில் இருக்கக்கூடிய இந்த தந்தத்தின் மூலமாகத்தான் அது பயன்படுத்தி தன்னை கவர்ந்து பண்ணி கொள்ளுகிறது. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காது பாருங்க இருக்கு. இந்த காது எதற்காக பயன்படுதுன்னா தன்னுடைய வெப்பத்தை தணிப்பதற்காக. அது பார்த்தீங்கன்னா விசிறி மாதிரி தன்னுடைய காதை ஆட்டி தன்னுடைய வெக்கையை வந்து வெளிப்படுத்திக்கிறதுக்காக இந்த காது பயன்படுத்தியிருக்காங்க. அது பயன்படுத்துது யானை. இப்ப இந்த யானையை பொறுத்தவரையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அதனுடைய யானையினுடைய கண்ணுல பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மை பார்த்தால் யானைக்கு ரொம்ப ஒரு சின்ன உருவமாக தான் தெரியும். பெரிய ஒரு பெரிய மரத்தை பார்க்கும் போதே அதற்கு சின்னமா தெரியுதுன்னா நம்மளாம் வந்து ஒரு எறும்பளவு தான், எறும்போட கொஞ்சம் பெருசா இருப்போம். யானையினுடைய பார்வைக்கு நம்மளாம் பார்த்தீங்கன்னா சிறிதாக தான் இருப்போம். இப்ப இந்த யானைகள் பார்த்தீங்கன்னா நாலு காலில் தாங்க நிக்குது. ஆனா நாலு காலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மாதிரி முட்டி இருக்கு. நாலு காலையுமே காலை மடக்க முடியும், எந்திரிக்க முடியும். மனுஷனுக்கு எப்படி பாருங்க முட்டி இருக்கு, அதே போல இதுக்கு இந்த முட்டி தசைகள் இருக்கு. இப்ப இந்த கால்நடைகளை பொறுத்த இந்த கால்நடைகளாக இருக்கட்டும், இந்த காட்டு விலங்குகளாக இருக்கட்டும், இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த யானையானது ஒரு ஒரு குறைஞ்சது ஒரு பத்து இருபது கிலோமீட்டர் எல்லையில எங்கே நீர் நீர் அருவிகளோ நீர் எங்கே இருக்கோ அப்படின்னு தெளிவா யானையால மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த காடுகளிலே அதிக மற்ற விலங்குகள் போவதற்கும் வருவதற்கும் வழி அமைப்பதே யானைகள் தான். யானைகள் போன வழியில மட்டும்தான் மற்ற மிருகங்களோ உயிரினங்களோ அதுல போக முடியும், வர முடியும். அந்த காடுகள் இருக்கக்கூடிய அனைத்து தாவரங்களையும் ஒரு இடத்திலிருந்து விதையை இன்னொரு இடத்திற்கு கொண்டு செல்வதன் முக்கிய பங்கு வந்து யானை தான். இந்த வனம் வந்து வளர்ச்சி அடைவதற்கு ஒரு யானை தான். அந்த வனத்துல யானைகள் கூட்டம் அதிகமாக இருந்தால் ஆரோக்கியம் பெற்றிருக்கக்கூடிய வனமாக இன்னைக்கு விஞ்ஞானிகள் அறிவிச்சிருக்கிறாங்க. ஆஹ் இன்னைக்கு நம்ம அந்த கால்நடைகளை பேணி காப்பது போல காட்டில வந்து இன்னைக்கு காட்டுக்கு ராஜா சிங்கம்னு சொல்றோம். ஆனா சிங்கம் போல ஒரு சோம்பேறியான ஒரு விலங்கு எதுவுமே கிடையாது. அது பார்த்தீங்கன்னா நேரா போகும், ஒரு நேரம் உணவு தேடி போய் பதிமூணு பதினஞ்சு கிலோவை சாப்பிட்டுட்டு சோம்பல் தனமா தூங்கிரும். அது எப்ப பசி வருதோ அப்பதான் போகும். ஆனா இந்த யானையானது பாத்தீங்க அப்படின்னா பத்தொன்பது மணி நேரம் ஒரு நாளைக்கு உணவை தேடி காட்டில் ஒரே வலம் வந்து உணவை தானாக தேடிக்கொள்கிறது. மற்ற விலங்குகளுக்கு அது அடையாளமாக செயல்படுகிறது. இதற்கு முக்கியமே இந்த யானை. இந்த யானையை தான் நம்ம வந்து காட்டினுடைய ராஜாக வச்சிருக்கலாம். நம்மளுடைய தலை சிறந்த தமிழ் அறிஞர்கள் ஆஹ் சிங்கத்தை வச்சிருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த தலை சிறந்த தமிழர்கள் ஆஹ் யானையினுடைய ஒரு பொன்மொழியை சொல்லியிருக்கிறாங்க. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன் காசு, யானைகள் இறந்தாலும் ஆயிரம் பொன் காசுகள். இது இறந்தாலும் இது பல பல மதிப்பு உடையது. உயிர் அதே மாதிரி இது உயிரா இருந்தாலும் பல மதிப்புக்கு உடையது, அது இறந்தாலும் பல மதிப்புக்கு உடையதுன்னு தலை சிறந்த தமிழறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரி இந்த தொகுப்பில் உங்களுக்காக எடுத்து பல புத்தகங்கள், பல அறிஞருடைய கருத்துக்களை எடுத்திருக்கிறேன். மேலும் இந்த கருத்துக்கள் மேம்படுத்துவதற்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் எனக்கு கமாண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தி மேலும் இந்த வீடியோவை மெருகேற்றி தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு அடுத்த ஒரு காணொளி தொகுப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.